vj vishal அவர்கள் பிக் பாஸ் வீட்டிலேருந்து வந்ததுக்கப்புறமாக இப்போ நிறைய விஷயங்களை சேகரித்து வச்சிருக்காராம். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா அவர் கேப்டனாக இருந்த அந்த ஒரு க்ரௌனை சேமித்து வச்சிருக்காராம். எல்லாரும் என்னடா இது, இதை போய் இப்படி வச்சிருக்கே அப்படின்னு சொல்லி கேட்டதற்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எனக்கு என்னுடைய வாழ்விலே முக்கியமான விஷயமாக நான் பார்க்குறது பாக்கியலட்சுமி சீரியலை நடித்ததான். அதற்கப்புறம் எனக்கு வந்து மிகப்பெரிய அளவில் இப்படி ஒரு விஷயத்தை தேடி கொடுத்தது பிக் பாஸ் தான். அதுக்கு முன்னாடி வரைக்கும் என்னுடைய வாழ்க்கையில் எதுவுமே நடக்கலை. அதே போல் பிக் பாஸில் விஜய் சேதுபதி அவர்கள் விஷால் அவர்களை முத்தம் கொடுத்த அந்த ஃபோட்டோவையும் அவர் பத்திரமாக எடுத்து வச்சிருக்காராம். என்னுடைய வாழ்க்கையில் இதெல்லாம் ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம், எனக்கு அந்த அளவுக்கு அடையாளத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. நான் வாழ்க்கையிலே செஞ்ச ஒரு விஷயம் பாக்கியலட்சுமி சீரியல் நடிச்சிருந்தா, அதன் மூலமாக தான் எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சது அப்படின்னு மிகப்பெரிய அளவில் உருக்கமாக பேசியிருந்திருக்கிறார் vj vishal அவர்கள். வீட்டில் இருக்க எல்லாருமே என்னடா இது நீ இப்படி செஞ்சுட்டியே அப்படின்ற மாதிரி தொடர்ந்து அவர் அதை பார்த்துக்கிட்டே இருக்காராம். நான் பார்க்கக்கூடிய இடங்கள்ல என்னை ஞாபகப்படுத்துகிற மாதிரி இந்த விஷயங்கள்லாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி வீட்டில் வந்து இந்த பொருள்களை எல்லாம் வச்சிருக்கிறாராம். அந்த ஃபோட்டோவையும் வச்சு பார்த்துக்கிட்டே இருக்காராம். இது ஒரு புறம் இருக்க, நடிகை த்ரிஷா அவர்கள் வந்து பார்த்தோன்னா அடுத்து தான் வந்து நடிக்க போறதில்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்களாம். சமீபத்தில் சிரஞ்சீவி அவர்கள் கூட ஒரு படம் பண்ணியிருந்தாங்க. அதே போல் கமலஹாசன் அவர்கள் கூட இணைந்து ஒரு படம் பண்ணியிருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில இப்போ அடுத்து அவங்க நடிக்க போறதில்ல அப்படின்னு சொல்றாங்க. இது இவங்க கீர்த்தி சுரேஷ் மாதிரி திருமணம் பண்ண போறாங்களா, இல்லை ஒருவேளை அவங்க அரசியலில் குதிக்க போறாங்களான்னு கேட்டு வந்துட்டு இருக்காங்க. சமீபத்தில் ஒரு செய்தி கூட வந்துச்சு, குறிப்பாக தவெக கட்சியில இணைய போறாங்க, அடிப்படை உறுப்பினராக அவங்க வந்து இணைஞ்சிட்டு அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அந்த கட்சியில தன்னுடைய சேவைகளை செய்ய போறாங்க அப்படின்ற மாதிரியான செய்திகள் வெளியாகியிருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது தெரியல. ஆனால் நடிகை த்ரிஷா அவர்கள் சினிமாவிலேருந்து விலக போறாங்க, அது வந்து அவங்க திருமணம் பண்றதுக்கா இல்லை அரசியல்ல வந்து போய் சேர்றதுக்கா அப்படின்றது தெரியல. அவங்களே இதை பற்றி ஏதாவது ஒரு விஷயத்த வெளிப்படையாக சொன்னால் மட்டும்தான் நம்மளுக்கு இதை பற்றி தெளிவான ஒரு விளக்கம் கிடைக்கும் அப்படின்றது உண்மை. இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படி ஒருவேளை த்ரிஷா அவர்கள் சினிமா விட்டு விலகுனா அது சரி வருமா, இல்லை அரசியலில் போய் சேர்ந்தாலும் அது சரி வருமா அப்படின்றத வெயிட் பண்ணி பார்ப்போம்.